காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
திருப்பாடல்கள் அதிகாரம் 136, இறைவார்த்தை 23. தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஏதோ ஒரு விதத்தில் நாம் தாழ்வுற்று இருந்தாலும் இறைவன் நம்மை நினைவில் கொண்டபடியினால்தான் இத்தனை தூரங்கள் பயணித்து வந்திருக்கிறோம். இதோ இந்த மாதத்தின் இறுதியான நாட்களில் இருக்கிறோம். இறைவன் நம்மை அருமையாய் வழிநடத்தி இருக்கின்றார். நம் தேவைகள் அனைத்தையும் சந்தித்திருக்கின்றார். நம்மோடு கூட இருந்து நம்முடைய காரியங்கள் அனைத்திலும் அவருடைய கரம் மேலோங்கி இருந்தது. அப்பேற்பட்ட தெய்வத்துக்கு நன்றி செலுத்துவோம். நம்மை நினைவில் கொண்டு மறவாதவராயிருந்து செயல்படுத்தும் ஒவ்வொரு காரியத்தை நினைத்து இந்த நாளில் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து தேவனோடு பயணிப்போம். ஆமேன். God bless you.